மாலை வணக்கம், நீங்கள் மதிய வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சரியான மழை, தஞ்சாவூர் மாவட்டம் குருவிக்கரம்பை சரியான மழை. அது மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் அதாவது மாட்டு பந்தயம் பந்தயம் பண்ண நடந்துச்சு, ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இது இப்போ முடிஞ்சிச்சு. அதனால் நான் வீடியோ யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிக்க மன்னிக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் ஒரு பீஸ் இருக்குது. எனக்கு சாட்டின் ஃபீமேல் தேவைப்படுது, ஓகேங்களா. நான் அது கொடுக்குறதா ஐடியா இல்லை. சாட்டின் ஃபீமேல் தேவைப்படுது, இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஏன்னா எவ்வளோ தான் நம்ம வந்து இது மாதிரி மூடி கவர் பண்ணாலும் பாருங்கள், சாக்கை போட்டு தான் மூடி இருக்கேன், எல்லாமே மூடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ தான் நம்ம மூடி கவர் பண்ணாலும் எவ்வளோ தான் நம்ம மூடி கவர் பண்ணாலும் இந்த சில புறாக்களுக்கு வந்து சீக்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு மாதிரியாக தான் உட்காந்துருக்கு, நோயெல்லாம் சும்மா பனிக்காண்டி உட்காந்துருக்கான்னு தெரில. இது வந்து சாட்டின். சரி வாங்க வீடியோ போகலாம். சாட்டின் வந்து ஃபீமேல் தேவைப்படுது. ஜி இந்தா இந்திரே, சாட்டின் வந்து ஃபீமேல் தேவைப்படுது, சரியா? யாருக்கு இதை நான் விற்கிற ஐடியா இல்லை, ஃபீமேல் தேவைப்படுது, யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நான் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன், நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்க. ப்ரீடிங் ஃபீமேல் தேவைப்படுது, மேல் இருக்குது, ஃபீமேல் தேவைப்படுது, இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே க நீட்டாக கவர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா முன்னாடி இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து கவுண்டு கேஜுக்கு வந்து இது மாதிரி சாக்கெல்லாம் போட்டதில் இப்போ தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து ரொம்ப பனி, இந்த உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி இப்போ மழை பனி காலத்துலலாம் கண்டிப்பாக நோய் அதிகமாக தாக்கிடுது. அதனால தான் இந்த மாதிரி சாக்கு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாக்குள்ள வச்சு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது ஒரு ப்ரீடிங் பேர் அன்றைக்கி தான் வந்துச்சு, முந்தா நாள் தான் வந்துச்சு. இதில் எது மேலே எது ஃபீமேல்னு தெரில. ஸோ இது ஒரு செட்டு இருக்குது. ஆனால் இது கொடுக்குறதுல சும்மா நானாக வீட்டுக்கு வளர்க்குறா இருக்கேன். இது கொண்ட மிஸ்கி கிராஸு. பட் இதில் எது ஃபீமேல் எது மேலுன்னு தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா இது சேலுக்கு இருக்குது. அதாவது இந்த இது சேலுக்கு இருக்குது. இது மேலாக ஃபீமேல்னு தெரில, இரநூறுவா வரும். இது மட்டும் சேலுக்கு இருக்குது. இது ஃபீமேலாக மேலானு தெரியல, இரநூறுவா வரும். பாக்கி பாக்கி எதுவும் விற்பனைக்கு இல்லை. ஏன்னா இது விற்பனைக்கு இல்லை. நான் எதாவது விற்பனைக்கு இல்லைன்னு சொல்லிடுறேன். இது வந்து விற்பனைக்கு இல்லை. நானே நானே இப்போ தான் எடுத்தேன், சரிங்களா. இது வந்து ஃபீமேல் தேவைப்படும் சாட்டின்னு எனக்கே ஒன்று தான் இருக்குது. பாக்கி வந்து இதில் எதுவுமே விற்பனைக்கு இல்லை. எல்லாமே நான் சாக்கு போட்டு பக்காவாக மூடி வச்சுருக்கேன். நான் மழை வெயில் காலம் வருதுல்ல, இப்போது புறாக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மழை பெஞ்சாலும் பிரச்சனை, ரொம்ப வெயில் அடித்தாலும் பிரச்சனை. உண்மையாக தான். ரொம்ப மழை பெஞ்சுன்னா இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க, சாக்கு இது மாதிரிலாம் போட்டு வச்சுருங்க. எனக்கே ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாப்புல, இது ஃபுல்லாக கவராக இருக்குது, பூரா புறா குண்டு தான் பார்த்தீங்களா. இதுக்குள்ளே பூரா எல்லாம் புறா தான் இருக்கும். ஏன்னா மழை வெயிலில் வந்து சீக்கு வந்துடுறதுனால அப்படி விட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு நேரம் தான் திறந்து விட்றது, காலையில் இல்லாட்டி ஒரு நேரம் காலையில் திறக்கலாட்டி சாயந்தரம் ஒரு நேரம் மட்டும் தான் திறந்து விடுவேன். பாக்கி எந்த நேரமும் நான் திறந்து விட்றதில்லை. ஏன்னா நோய் வந்துடும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ஒரு நேரம் மட்டும் தான் திறந்து விட்றது. பாப்போம், சீக்கு வந்த அப்புறம் வேணால் நான் வந்து இது மாதிரி தனியாக தனிமைப்படுத்திடுவேன். பார்த்தீங்களா, ரொம்ப இதாக இருக்குது, இறையும் நிற்கிறதில்ல, தண்ணியும் குடிக்கிறதில்ல, ரொம்ப இதாக இருக்குது. கீழே விட்டோன்னு இறங்கி இது மாதிரி இன்னொரு புறா இருந்துச்சு. சீக்கு வந்த புறாலாம் நான் வந்து தனியாக எடுத்து போட்டுருவேன். எங்கே அந்த புறா வைக்காம அந்த இடங்களே இருக்குது. இது கொஞ்சம் தெளிவாயிருச்சு, மருந்து கொடுத்துருக்கேன், இது கொஞ்சம் தெளிவாயிருச்சு. இது மாதிரி சீக்கு வந்த புறாலாம் தனியாக எடுத்து போட்டுருவேன். பொதுவாக அந்த மர பணிங்கள்னா இந்த ஜாக்கிரதை தான். புது ஜோடி நானாக இப்போ போட்டது, நேற்று ஒரு வீடியோ போட்டுருப்போம், பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மாவட்டத்தில் மழை பெஞ்சுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.